S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். போர் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் நிறைவு. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுப்பு. வரலாற்று பொன்னான தருணத்தை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் மக்களின் ஒற்றுமையை பாதிக்கும், நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. பதினாறாவது இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்ச்சி நாளை கொழும்பில். போர் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் நிறைவு. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுப்பு. நாட்டில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர் பகுதிகளில் இன்றைய தினம் இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்த மக்களுக்காக நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெற்றது. காலை பத்து பதினைந்து அளவில் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டு பத்து இருபத்தி ஒன்பது மணி ஒலி எழுப்பப்பட்டது. இதனை அடுத்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் அதன் பின்னர் நினைவேந்தலில் பங்கேற்றவர்களால் தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரதான நினைவேந்தல் நிகழ்வுக்கு முன்னதாக இன்று காலை ஆறு முப்பது முதல் முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரையில் இறுதிப் போரில் உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக பிதிர்க்கடன் செலுத்தப்பட்டது. அத்துடன் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களுக்கான வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்டோர் இன்று காலை நந்திக்கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் மன்னார் பஜார் பகுதியிலும் இன்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் நினைவேந்தல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பகிரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மட்டக்களப்பு வாகரை முகத்துவாரம் கடற்கரையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் பதினாறாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்று தீபச்சுடரேற்றி அனுஷ்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு தீபமேற்றி மலரஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
வெள்ளவத்தையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு. வெள்ளவத்தையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிலர் காவல்துறையினருடன் வார்த்தகத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு வெள்ளவத்தை கடற்கரை பகுதியில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூர்ந்து நினைவேந்தல் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. காவல்துறை பாதுகாப்புக்கு மத்தியில் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே குறித்த தரப்பினர் செயற்பட்டுள்ளனர். வரலாற்று பொன்னான தருணத்தை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் மக்களின் ஒற்றுமையை பாதிக்கும், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பாதிக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவொன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், நீண்ட ஆண்டுகளாக தொடர்ந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை நிலைநாட்டிய அனைத்து படையினரின் தியாகத்தையும் அவர்களின் துணிவையும் இன்று நாம் மகிழ்வுடன் நினைவு கூறுகின்றோம். உலகின் மிகவும் பயங்கரமான அச்சுறுத்தலுக்கு எதிராக ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் தலைமையில் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு மனிதாபிமான பணியை இலங்கை முன்னெடுத்தது. இலங்கை வரலாற்று பொன்னான தருணத்தை நாம் சிந்திக்கும் போது போர்க்காலத்தில் சகிப்புத்தன்மையுடனும் துன்பங்களை எதிர்கொண்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்துவது முக்கியமானதொரு கடமையாகும். எனினும் இந்த நிகழ்வுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பாதிக்கும் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். பதினாறாவது இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்ச்சி நாளை. பதினாறாவது இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்ச்சி நாளைய தினம் நடைபெறவுள்ளது. இந்த நினைவு தின நிகழ்ச்சி ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் உள்ள இராணுவ நினைவு சின்னத்துக்கு முன்பாக மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் நடைபெறும் இந்த இராணுவ நினைவு தினம் தேசிய நிகழ்ச்சியின் field marshal Sarath Fonseka, admiral of the fleet Wasantha Karannagoda மற்றும் marshal of the apron Roshan Gunathilaka ஆகியோரும் பங்கேற்கவுள்ளனர். நாடாளுமன்ற வளாகத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் நாளை விசேட போக்குவரத்து திட்டம். பத்தரமுல்ல நாடாளுமன்ற வளாகத்திலும் அதனை சுற்றியுள்ள பகுதியிலும் நாளை பத்தொன்பதாம் தேதி மாலை விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பதினாறாவது இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்ச்சியை முன்னிட்டு இந்த விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது. குறித்த பகுதியில் வாகனம் செலுத்துவோரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் கேட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்துக்கு புறப்பட்டார் நலிந்த ஜயதிஸ்ஸ. சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று காலை சுவிட்சர்லாந்துக்கு பயணித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் எழுபத்தி எட்டாவது வருடாந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் சுவிட்சர்லாந்துக்கு சென்றுள்ளார். குறித்த மாநாடு நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் நடைபெறவுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் உறுப்பினர்களாக உள்ள அனைத்து நாடுகளை சேர்ந்த சுகாதார அமைச்சர்களும் குறித்த நாடுகளை சேர்ந்த சுகாதாரத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இருவர் கைது. கொழும்பு கொட்டாஞ்சேனை சுமித்திராம மாவத்தையில் கடந்த பதினாறாம் திகதி நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு பதிமூன்றை சேர்ந்த பதினேழு மற்றும் பதினெட்டு வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இன்று புதுக்கடை எட்டாம் இலக்க நீதிவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் அறிவிக்க துரித இலக்கம். எதிர்வரும் நாட்களில் பலத்த மழையினால் திடீர் அனர்த்த நிலைமைகள் ஏற்படுமாயின் அதற்கு முகங்கொடுப்பதற்காக சகல மாவட்டங்களிலும் உள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த நிலைமைகள் தொடர்பான விடயங்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் நூற்று பதினேழு என்ற துரித அழைப்பு இலக்கத்துக்கு மும்மொழிகளிலும் அறிவிக்க முடியும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். தற்போது எவ்விதமான அனர்த்தங்களும் பதிவாகவில்லை என்றாலும் எதிர்வரும் நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் போது அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை நிலைமை படிப்படியாக நாடு முழுவதும் நிலை பெற்று வரும் நிலையில் எதிர்வரும் நாட்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தமிழரசு கட்சியிடம் சில உள்ளூராட்சி மன்றங்களின் பதவியை கோரிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இலங்கை தமிழரசு கட்சியிடம் சில உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர் பதவிகளை விட்டுத் தருமாறு தங்களது தரப்பு கேட்டுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் அவர்களுக்கு ஆட்சியமைக்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு வழங்கும். சில உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர் பதவிகளை தங்களுக்கு விட்டுத் தருமாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்வைத்த கோரிக்கையை ஆராய்வதாக இலங்கை தமிழரசு கட்சி கூறியுள்ளது. எனவே அவர்கள் வழங்கும் பதிலை பொறுத்து எதிர்கால முன்னெடுப்புகள் இடம்பெறும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
புளூமெண்டல் பகுதியில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். கொழும்பு புளூமெண்டல் ஸ்ரீ சந்த செவனமாடி வீட்டுக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் நபரொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை வர்த்தக சமூகம் ஆபிரிக்க நாடுகளுடன் வர்த்தக நடவடிக்கைகளை மேம்படுத்துவது சிறந்தது, இலங்கைக்கான எதியோப்பிய தூதரகம் தெரிவிப்பு. சர்வதேச ரீதியாக ஆபிரிக்காவை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய நேரம் வந்துள்ளதாக இலங்கைக்கான எதியோப்பிய தூதரகம் தெரிவித்துள்ளது. வர்த்தகம் தொடர்பாக ஆபிரிக்கா துரிதகதியில் மேம்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்னாபிரிக்கா, எதியோப்பியா மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் தற்போது பிரிக்ஸ் கூட்டணியின் ஒரு பகுதியாக செயல்படுகின்றன. அதேவேளை அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், சீனா மற்றும் ஜப்பான் உட்பட பல நாடுகள் நீண்டகால மூலோபாய கூட்டாண்மைகளை உருவாக்கி வருவதுடன் கணிசமான முதலீட்டு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருவதாக எதியோப்பியாவில் உள்ள இலங்கை தூதுவரும் ஆபிரிக்காவிற்கான ஐக்கிய நாடுகளின் பொருளாதார ஆணைக்குழுவின் நிரந்தர பிரதிநிதியுமான நிஷாந்த குமரசிறி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு உதவிகளை எதிர்பார்த்திருந்த ஆபிரிக்க நாடுகள் தற்போது நிலையான வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் எதியோப்பியாவின் அண்மைய பொருளாதார முன்னேற்றத்தை இலங்கை தூதரகம் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றது. குறிப்பாக விவசாயம், பதப்படுத்தல், எரிசக்தி உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் உட்பட பல துறைகளில் தமது வர்த்தக நடவடிக்கைகளை விஸ்தரித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை வர்த்தக சமூகமும் ஆபிரிக்க நாடுகளுடனான வர்த்தக நடவடிக்கைகளை மேம்படுத்துவதன் மூலம் சிறந்த பலனை பெற முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.